ஸோ அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழில் 6th to 10th பொதுத்தமிழ் ஒரு ஒரு வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது part 5 video. So video skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். ஸோ நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் எது? மனைக்கு விளக்கம் எது அப்படின்னா மடவார். விளம்பி என்பது ஊர் பெயர். ஸோ விளம்பி அப்படின்றது என்ன அப்படின்னா ஊர் பெயர். நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். ஸோ நாகனார் அப்படின்றது புலவரோட இயற்பெயர். கடிகை என்றால் என்ன? அணிகலன். ஸோ கடிகை அப்படின்றது அணிகலன். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்றால் என்ன? 4 கருத்துக்களை கூறுகின்றது. ஸோ 4 கருத்துக்களை கூறக்கூடிய நூல். நான்மணி கடிகை டேஷ் நூல்களில் ஒன்று 18 கீழ்கணக்கு. ஸோ நான்மணி கடிகை வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பிள்ளைகளுக்கு கல்வி எதை போன்றது? ஸோ பிள்ளைகளுக்கு கல்வி வந்து விளக்கினை போன்றது. ஸோ பிள்ளைகளுக்கு கல்வி பார்த்தீங்க அப்படின்னா விளக்கினை போன்றது. சொற்பொருள் தருக. மனை வீடு, மடவார் பெண்கள், தகைசால் பண்பில் சிறந்த, ஓதின் எதுவென்று சொல்லும்போது, உணர்வு நல்ல எண்ணம். ஆறாரோ ஆரிராரோ. நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகைகளாக பிரிக்க முடியும்? 8 வகையாக பிரிக்க முடியும். ஸோ நாட்டுப்புற பாடல் நம்ம 8 வகையாக பிரிக்க முடியும். திருமணம் மற்றும் பிற நிகழ்வுகளில் பாடுவது சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல். ஸோ திருமணம் மற்றும் பிற நிகழ்ச்சிகளில் பாடுறது என்ன அப்படின்னா சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல். வாய்மொழி வாக்கியம் என்று எதை வந்து சொல்லுவாங்க? ஸோ வாய்மொழி வாக்கியம் சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க அப்படின்னா நாட்டுப்புற பாடலை சொல்லுவாங்க. வளர்ந்த பிள்ளைகள் பாடுவது விளையாட்டு பாடல். வளர்ந்த பிள்ளைகள் பாடுவது என்ன அப்படின்னா விளையாட்டு பாடல். பிறந்த குழந்தைக்கு பாடுவது தாலாட்டு பாடல். சாமி கும்பிடுபவர் பாடுவது வழிபாடல். இறந்தோருக்கு பாடுவது ஒப்பாரி பாடல். களைப்பு நீங்க பாடுவது தொழில் பாடல். சென்னை போன்ற நகரங்களில் பாடுவது கானா பாடல். ஏட்டில் எழுதாத பாடல் நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற பாடலோட ஆசிரியர் யார் அப்படின்னா தெரியல, பதில் தெரியவில்லை.